வணக்கம் பழனி சார். இப்போ நீங்கள் நம்ம குழுவில் ரொம்ப நாள் இருக்கிறீங்க, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாவது இருந்திருப்பீங்க, இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், தவறில்லை. ஒரு மனிதனுக்கு விதிப்பயன்னு ஒன்று இருக்கிறத பற்றி நம்ம பேசியிருக்கிறோம், கர்ம வினையை பற்றி பேசியிருக்கிறோம். இந்த மாதிரி வந்து ஒரு விபத்துக்கள் மூலிமா இறக்குற ஒரு சில சம்பவங்கள்ல கூட்டாக இறக்குறத பற்றியும் பேசியிருக்கிறோம். ஒரு சில ஆன்மாக்கள் இங்கேயே இருக்கும், ஒரு சில ஆன்மாக்கள் வந்து நல்நிலை அடையும், ஒரு சில ஆன்மாக்கள் வந்து பாவலோகம் போகும்னு. இது அத்தனையும் என்னன்னாக்கா அந்த மனிதர்களோட கர்ம வினையின் அடிப்படையில். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வர்றேன். ஒரு மனிதன் வந்து ஒரு சாதாரண மருந்து சாப்பிடும்போது வந்து வேற ஏதோ ஒரு ஹை டோஸ் புது மருந்து அப்படின்னு ஹெவி டோஸை சாப்பிடும்போது வந்து அவர் மரணத்தை சந்திக்கிறார். அப்போ அவருடைய ஆன்மா வந்து ஆன்மா உலகம் போகுமா இல்லை பூமியில தான் சுற்றிக்கிட்டு இருக்குமான்னு? ஏன்னாக்கா அவர் தற்கொலை பண்ணிக்கலை, இறந்துட்டாரு, ஆயுள் என்னமோ அவருக்கு கெட்டியாக இருக்குது. அப்படிங்கும்போது அவருடைய நிலைப்பாடு, அந்த ஆன்மாவின் நிலைப்பாடு என்ன அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இது உண்மை, நல்ல தரமான கேள்வி தான். முதல்ல ஆன்மாவோட நிலைப்பாடு என்ன நிலைப்பாடு என்னன்னு நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவர் வாழ்ந்த வாழ்க்கையின் நிலைப்பாடு என்ன, அதுதான் அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும் சார். அதனால் வந்து அவருக்கு இன்னும் ஆயுள் முடியலையே அப்படிங்கும்போது இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்குமானா சுற்றிக்கிட்டு தான் இருக்கும். அதே நேரத்தில் அவர் வாழும் வாழ்க்கை நிலையில் வந்து நல்ல நிலையில் பக்திமானாகவும் வழிபாட்டுக்காகவும் நாலு பேருக்கு உதவி செஞ்சு, நம்ம அடிக்கடி சொல்லுவோமே சொல் செயல் சிந்தனைன்னு, இதில் வந்து ஒழுக்கத்தை கடைபிடிச்சி நல்ல மனிதராக வாழ்ந்தார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த நிலையில் இல்லாமல் உயர்நிலையில் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே ஆன்மாக்கள் மறுபடியும் அந்த இன்னொன்றும் இருக்குது, போகக்கூட நிலைகள் இருக்கிறதும் இருக்குது. ஆனால் அவருக்கு ஆயுள் முடியலையே அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டுக்குள்ளே போகும்போது வந்து இதே பூமியில் தன் குடும்பத்தை சார்ந்த இடங்களில் இருந்து அவர்களை நல்வழிப்படுத்துறதுக்கும் அனுமதி உண்டு. அதாவது தான் இங்கே இருக்கிறேன் அப்படிங்கிற உணர்வு பூர்வமாக இருந்து அவங்கள உணர்த்தி செய்வாங்க. அதாவது அதுதான் சொல்ல வர்றது. குடும்பத்தில் வந்து இறந்துட்டாங்கன்னா இறந்தா வாழ்ந்தார்கள் இறந்தார்கள், அவங்கள தூக்கி புதைச்சோம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கக்கூடாது. அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்று இங்கே இல்லைன்னா ஆன்ம உலகம், ரெண்டு இடத்துல ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு இருக்காங்க. தொலை தூரத்தில் இருக்கிறாங்களா இல்லை வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்களான்ட்டு அதை உருவாக்க வேண்டியது நம்ம கையில் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான ஆன்மா ஆயுள் காலங்கள் முடியாமல் இறந்த நல்ல ஆன்மா நிலை உள்ளவர்கள் மறுபடியும் இதே இடத்துல வந்து சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வந்து வாழ்கிறாங்க. அவங்க உணர்த்துவாங்க, நிறைய விஷயத்தில் உணர்த்துவாங்க, கனவுல சொல்லுவாங்க, காட்சிகளாக இது பண்ணுவாங்க. ஒரு சில மீடியம் பவர்னு சொல்லக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் இல்லை பிள்ளைகளுக்கும் வந்து கனவுல வந்து நான் பசியோடு இருக்கேன், தாகத்தோடு இருக்கிறேன், எனக்கு அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு. நம்ம குழுவை சார்ந்த ஒரு சகோதரிக்கு கூட அவங்க ஃபோட்டோ அனுப்பும்போது அவங்க அப்பா வந்து அவங்க வீட்டில் தான் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு பிள்ளையும் மனைவி இவங்க இருக்கிறாங்க. அவங்களால உணர முடியல. அப்போ அவங்களுக்கு சொல்லும்போது வந்து நீங்கள் இந்த மாதிரி வழிபட்டு வாங்க போங்க அப்படிங்கும்போது வந்து அது செய்கிறாங்க. அதை அவங்க உணர்ந்திருக்கிறாங்க ஒரு சில அடையாளங்கள் மூலியமாக. இந்த மாதிரி உணர்த்தும் போது அது வழிபட்டுட்டு வரும்போது அந்த ஆயுள் காலங்கள் வரைக்கும் அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ இல்லை எவ்வளோ வருஷங்கள் அவங்க இருக்கிறாங்களோ இருந்துட்டு ஆன்ம உலக பயணம் சென்று விடுவார்கள். இதில் வந்து என்னென்னா மனிதனுடைய வாழ்க்கையைத்தான் பார்க்கணும். அந்த வாழ்க்கை என்பது ஆன்மாவை வந்து அழுக்காக்குதா, கரைபடியை வைக்குதா, கழுவக்கூடிய தன்மை இருக்குதா, இல்லை கரைபடிந்து அது ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் ஆக்கி வச்சிடுறோமாங்கிறது தான் அது அடிப்படை. அதனால் வந்து அவர் அந்த மாதிரியான ஒரு நபர் இறந்தார் என்றால் அவர் வாழும் வாழ்க்கை நிலையை பொறுத்து உதவும் நிலையில் இருக்கிறாரா இல்லை உதவாத நிலையில் இருக்கிறாரா. உதவாத நிலை இருக்கும் பொழுது வந்து பரிதவித்த நிலையில் இருப்பார். ஒரு சிலது வந்து ஆன்ம உலகத்துக்கு போய் அங்கே ஒரு சில தண்டனைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இல்லை அந்த குறுகிய கால நிலைகளுக்குங்கும் போது பிறவி நிலையும் அனுப்பப்படுது. அது நிறையா இருக்குது சார் அதில் வித்தியாசங்கள். நன்றி நன்றி.